ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to SGN Talks. இன்னைக்கு sira-gadikka-aasaiயில் மீனா தாத்தா பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்ததுனால விஜயாவுக்கு பிரியாணி வாங்கிட்டு போயிடுறாங்க. அதை சாப்பிட்ட விஜயாவுக்கு உடம்பு முடியாமல் போயிடுது. அப்புறம் என்ன, உண்மை தெரிஞ்சதும் மீனாவை பிடிச்சி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. சரி வாங்க, இன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். விஜயா டான்ஸ் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. இப்போ தாத்தா பாட்டிக்கு சாப்பாடு கொடுத்ததுனால விஜயாக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருந்தாங்க இல்லையா. சரி பேசாமல் பிரியாணி வாங்கிட்டு போயிடலான்னு சொல்லிட்டு மீனா கடைக்கு போய் பிரியாணி ரெண்டு செட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஏன்னா பார்வதிக்கும் சேர்த்து தான் வாங்கிட்டு போகிறாங்க. அப்புறம் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறமேட்டுக்கு விஜயா வந்து ஏன் இவ்வளோ லேட்டாக வர, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, இல்லை அத்தை வர லேட் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி. ஏன்னா பிரியாணியை செஞ்ச அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை நான் வீட்டில் சமைக்கல, லேட் ஆகிடுச்சு, அதனால தான் கடையில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி பொய் சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு விஜயாவும் நம்பி சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. பார்வதியும் சாப்பிட்றாங்க. நீ சாப்பிட்டியான்னு சொல்லி பார்வதி மீனாவை கேட்குறாங்க. இல்லை இன்னும் சாப்பிடல அப்படின்ற மாதிரி மீனா சொல்கிறாங்க. அதுக்கு பார்வதி அப்போ என் கூட உட்காந்து சாப்பிட வேண்டியது தானே அப்படின்னு சொல்லி கேட்கவும் விஜயா உடனே அதான் ரெண்டு செட்டு தான் வாங்கிட்டு வந்திருக்கா, நமக்கே அது சரியாக இருக்கும், அவள் அப்புறமா போய் சாப்பிட்டுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு மீனாவும் அமைதியாக விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியாக வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அவங்க வீட்டுக்கு போகும்போது வெளியில் அந்த காதல் ஜோடி இருக்காங்க இல்லையா, அவங்க பேசுகிறத வாட்ச் பண்ணிட்டாங்க. மீனாக்கு அப்போவே லைட்டாக டவுட் வந்துருச்சு. சரி நமக்கு தேவையில்லாதுன்னு சொல்லிட்டு அவங்களும் வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. விஜயாக்கு சாப்பிட்ட சாப்பாடு ஒத்துக்கலை. வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, ஏப்ப ஏப்பமாக வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணி தான் இருக்காங்க இல்லையா, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் பிரியாணி தான் மீனா கொண்டு வந்தா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதை சாப்பிட்டதுனால தான் அவங்களை ஒத்துக்கலன்னு சொல்லிட்டு அவங்க ஹாட் வாட்டர்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அண்ணாமலை வராரு. அவருக்கு இந்த விஷயம் தெரிய வருவோம், நீ ஏன் பிரியாணி வாங்கி சாப்பிட்ட, மீனா தான் சாப்பாடு கொண்டு வரேன்னு சொன்னால, அவள் தான் வீட்டில் குழம்பு கீரைலாம் செஞ்சிருந்தாளே அப்படின்னு சொல்லவும் விஜயாக்கு டவுட் வந்துருச்சு. அவ தான் வீட்டில் சமைக்கவே இல்லை, லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்தா அப்படின்ற மாதிரி சொல்லவும் அண்ணாமலை வந்து என்னம்மா ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உடனே விஜயா இதுதான் சாக்குன்னு சொல்லி பிடிச்சிட்டாங்க. வேணும்ட்டு எனக்கு சாப்பாடு கலந்து கொடுத்து நீ கொல்ல பார்க்குறியா அப்படின்னு தான் சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா வந்து ஐயோ அப்படிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே முத்தும் வந்துடுறாரு. என்ன மீனா சாப்பாடு என்ன ஆயிடுச்சு, கீழே ஏதோ விழுந்துட்டியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு விஜயா என்ன சொல்கிறாங்கன்னா, அவள் எங்கே விழப்போறா, அவள் முழுங்கிருப்பா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் மீனா வந்து உண்மையை சொல்கிறாங்க. இந்த மாதிரி தாத்தா பாட்டி வழியில் இருந்தாங்க, நான் சாப்பாடு கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி. உண்மை தெரிய வரவும் விஜயா பிடிச்சி கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கொண்டு அந்த சாப்பாடை யாருக்கோ கொடுப்பியா, என் வீட்டு சாப்பாடு எப்படி நீ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் அண்ணாமலை பிடிச்சி திட்டுறாரு. நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க, அவள் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கா, நீ இப்போதான் ரொம்ப பெரிய விஷயம் மீனா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பாராட்டுறாங்க. இப்போ விஜயாவுக்கு சாப்பிட்டது ஒத்துக்கல, ரொம்பவே திண்டாடிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பார்த்து தான் மனோஜ் வந்து லெட்டரை பற்றி யோசிச்சுட்டு இருக்காரு. நைட் ஆயிடுச்சு, ஆனால் அவருக்கு தூக்கமே வரல. மொட்டை மாடியில் உட்காந்து திரிஞ்சிட்டு இருக்காரு. அப்போ விஜயாவுக்கு வர கால் பண்ணி கூப்பிட்டுறாரு. லெட்டர் இந்த மாதிரி எனக்கு வந்துச்சு சொல்லி லெட்டரையும் காமிச்சிடுறாங்க. விஜயா வந்து என்னடா இப்படிலாம் எழுதிருக்கு, உன் தம்பியால் தான் உனக்கு பிரச்சனை வரப்போகுது, உன் தம்பி தான் கொலகாரனாக மாற போகிறான், நீ வந்து உன் உயிருக்கும் ஆபத்து என் உயிருக்கும் ஆபத்து இப்படிலாம் எழுதிருக்கே அப்படின்னு சொல்லி அவங்க பேசிட்டு இருக்காங்க. இந்த மொட்டை கடுதாசி வச்சு இவங்க பண்ணுற அலப்பறை தாங்க முடியல.
ஆனால் இவங்க பயந்து மாதிரி நடிக்கிறது வந்து ரொம்ப காமெடியாக தான் கொண்டு போகிறாங்க. இது நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ லைக் பண்ணி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you and thanks for வாட்சிங்.